பிக் பாஸால ஏமாற்றப்பட்ட சென்ட்ராயனை சந்திச்சு பரிசு கொடுத்திருக்காரு சிம்பு. பிக் பாஸ் 2 வீட்டிலிருந்து நேற்று முன்தினம் சென்ட்ராயன் வெளியேற்றப்பட்டார். நியாயப்படி ஐஸ்வர்யா தான் வெளியேறி இருக்கணும். இது அந்த நிகழ்ச்சியை நடத்தும் கமல்ஹாசனுக்கும் தெரியும். அப்பாவி என்பதால சென்ட்ராயன் தலையில மிளகா அரைச்சிட்டாங்க. பிக் பாஸ் 2 நிகழ்ச்சியை பார்க்குற கோலிவுட் பிரபலங்கள் சென்ட்ராயனுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. பிக் பாஸ் கள்ள ஓட்டு போட்டு ஐஸ்வர்யாவை ஜெயிக்க வச்சிருக்கலாம், ஆனா சென்ட்ராயன் மக்களோட மனதை வென்று விட்டாருன்னு தெரிவிச்சிருக்காங்க. இயக்குனர் நவீன் பிக் பாஸ் வீடு ஒரு மூடர் கூடம்னு சொல்லியிருக்காரு. பிக் பாஸ் வீட்டில இருந்து வெளியே வந்த சென்ட்ராயன் சிம்புவை சந்திச்சு பேசியிருக்காரு. சிம்பு அவருக்கு திருமூலரின் திருமந்திரம் புத்தகத்தை கிஃப்டா கொடுத்திருக்காரு. அப்போது மகத்தும் அவங்க கூட இருந்திருக்காரு. என் நண்பன் சிம்பு சென்ட்ராயனை வரவேற்றார் என்று கூறி அந்த சந்திப்பின் போது எடுத்த புகைப்படங்களை ட்விட்டர்ல வெளியிட்டிருக்காரு mahath. பிக் பாஸால கைவிடப்பட்ட சென்ட்ராயனை சிம்பு சந்திச்சு பரிசு கொடுத்தது அவரோட ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல பெருமையா சொல்லிட்டு வராங்க. நான் எதிலுமே ஃபர்ஸ்ட் வந்ததில்லைன்னு சென்ட்ராயன் கமல் கிட்ட அப்பாவியா தெரிவிச்சிருக்காரு. பிக் பாஸ் வீட்டுல தொடர்ந்து இருக்க விரும்பிய அவரை பித்தலாட்டம் செஞ்சு அனுப்பி வச்சிட்டாங்க.